முருகேசன் அண்ணா, நாங்கள் சாப்பிட்டோம் அண்ணா. சாப்பிட்டு தான் லைவுக்கு வந்தோம். அடிக்கிற கை. ஐயையோ காத்து பயங்கரமா அடிக்குதே. கிஷோர் பையா குளூரில் போத்திக்கிட்டு உக்காந்துருக்கானே. ஓகே ஓகே சங்கரன் ப்ரோ, போய் சங்கரன் ப்ரோ போய் கூட்டிட்டு வாங்க அவரை. லைவ் பேர் காம்னாட்டி, லைவ் போடுற பேர் காம்னாட்டியா? ஐயோ என்ன இப்படி பண்றீங்க? போய் பாசமுலா அப்பா சொல்லுங்க. பாசமுலா அப்பா இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ஆயிடுச்சுங்க வாங்க. உன்னை ரேவதி லைவ்ல தேடுதுனுங்க. நேற்று வரவே இல்லை, நேற்று லைவ் வரவே இல்லை. பார்ப்போம் இன்னைக்கு எப்போ வராருன்னு பார்ப்போம். கை ஜில்லுன்னு இருக்கா? இன்னைக்கு எப்போ வராருன்னு பார்ப்போம்.
சில்லுன்னு இருக்கா?
சூடாக தான் இருக்க வாய். மெட்ராஸ் மேனுக்கிட்ட பேசுறியா? மெட்ராஸ் மேன்கிட்ட பேசுகிறேன். அதுக்கு என்ன இப்போ? அதுக்கு என்னடா இப்போ? Correct Sankaran bro. அப்படியா பீட்டர்னா ஏன் இப்படி? நான் கூட லைவ் அப்படி இருக்கேன். அப்பா அப்பா செவ்வாய்க்கிழமை ஆயிடுச்சு, சீக்கிரம் வாங்க, நாங்கள் வெயிட்டிங். திங்கக்கிழமை கன்ஃபார்ம்னு சொன்னார். என்ன சங்கரன் ப்ரோ? நேற்று வரவே இல்லை அப்பா. சிஸ்டர் நெற்றியில் ஒரு மஞ்சள் எப்படி சிகப்பு லைவ் லைவில் நீங்கள் சிறப்பு, நீங்கள் எடுக்க வேண்டும் வகுப்பு. பேட் கமெண்ட் போடுறவனுக்கு இதெல்லாம் ஒரு பிழப்பு. கரெக்ட் கரெக்ட் பிரின்சஸ் அண்ணா. நெற்றியில் ஒரு மஞ்சள் வகுடி சிகப்பு, வகுடியில் சிகப்பு, லைவில் நீங்கள் சிறப்பு, நீங்கள் எடுக்க வேண்டும் வகுப்பு. பேட் கமெண்ட் போடுறவனுக்கு இதெல்லாம் ஒரு பிழைப்பு. நீ பேசக்கூடாதாக்கா, போடாதே. எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது. நீங்க வாரம் உங்கள் மகள் இழைச்சு போய், நீங்க வராம உங்க மகள் இழைச்சு போயிட்டாங்களேவா? ஏன் ஏன் இப்படி சங்கரன் ப்ரோ, ஏன் இப்படி?
Super princess bro. ஏய் ஏய், ஏன்டா லைட் அப்படி வைக்கிற? ஐயா தர்மம் பண்ணுங்க, எடுக்கிறது பிச்சை, நீ ஒரு எச்ச. ஏன் பிரின்சஸ் அண்ணா? ஏய் ஏய் லைட் ஆஃப் பண்ணி. மூஞ்சிலாம் ஒட்டி போச்சு அப்பாவை பார்க்காமையா? அட ஏங்க நீங்க வேற சங்கரன் ப்ரோ. பானுப்பிரியா வாங்க. ஹாய் பானுமா, வணக்கம். பன்னிரெண்டாவது லைக்கா, நன்றி. பீட்டர் அண்ணா நேற்று ஏன் சீக்கிரமாக போயிட்டீங்க லைவை விட்டு? சொல்லாமையே போயிட்டீங்க நேற்று. எனக்கும் நேற்று ரொம்ப தலைவலி, என்னால் பேசவே முடியல நேற்று. ரொம்ப பயங்கர தலைவலி நேற்று, என்னால் பேசவே முடியலை. நீ பேசினால் நான் திட்டுவேன், உன்னை நான் பிளாக் பண்ணுவேன். நீ ஓவரா பேசினால் உன்னை நான் பிளாக் பண்ணுவேன்.